பதினேழாம் நூற்றாண்டு தஞ்சாவூர் அரண்மனை. அந்த அரண்மனையில் ஒரு முக்கியமான சோல்ஜர், அரண்மனையில் முக்கியமான ஒருவர் பாம்பு கடித்து இறந்து விட்டார். அந்த காலத்தில் குழந்தை திருமணங்கள் நடைமுறையில் இருந்தது. பாம்பு கடித்து இறந்து விட்டார். அவருடைய மனைவி பதிமூணு வயசு பதிமூணு வயசு அவள் இன்னும் மேஜர் ஆகலை. பதிமூணு வயசு குழந்தை. கணவன் இறந்த உடனே அவங்க பழக்கம் உடன்கட்டை எறிதல். அந்த பதிமூணு வயசு குழந்தைக்கு நிறைய மது சாராயத்தை கொடுக்குறாங்க, அவளை போதையாக்குறாங்க. கணவனுடைய பாடி அந்த அரண்மனை தெருவில் ராஜ வீதியில் கணவனுடைய பாடியை தூக்கிட்டு போகிறாங்க, சுடுகாட்டுக்கு போகிறாங்க. இந்த பதிமூணு வயசு அவனுடைய மனைவியை அந்த பாடிக்கு பின்னால் ரெண்டு பெண்கள் பிடித்தபடி ஒரு கூட்டம் பெண்கள் அவனுடைய மனைவியை கொண்டு போகிறாங்க. அவனுடைய மனைவியை கொண்டு போகிறாங்க. சுடுகாட்டுக்கு போயாச்சு. விறகுகள் அடுக்கப்பட்டது. அந்த இறந்து போன அந்த பாடியை அந்த உடன்கட்டையில் அந்த எரிக்க வேண்டிய அந்த அந்த கட்டைகளுக்கு மேலே அவனை படுக்க வைக்கிறாங்க.
இந்த போதையில் இருக்கும் பதிமூணு வயசு அவனுடைய மனைவியை கால் கைகளை கட்டி அந்த செத்து போன அந்த மனிதனுக்கு மேலே படுக்க வைக்கிறாங்க. உயிரோட படுக்க வைக்கிறாங்க. தீ மூட்டப்பட்டது, தீ மூட்டப்பட்டது. நெருப்பு புகை அப்படியே மூடுது. அந்த வழியாக ஒரு படை, அந்த வழியாக அந்த காலத்தில் டேனிஸ் மிஷன் அந்த படை வீரர்கள் மொத்தமாக போயிட்டுருக்காங்க. அவனுடைய கேப்டன் இந்த காட்சியை பார்க்கறதுக்காக நிற்கிறான். அந்த படை வீரர்கள்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. எப்படி உடன்கட்டை எரிதல்னா என்ன? அவளை எரித்த உடனே அவள் தெய்வம் ஆயிடுறாளாம். எல்லாரும் கும்பிட்டுட்டு நிற்கிறாங்க. கணவனோடு மனைவியை எரிக்கும் போது அவள் தெய்வம் மாறலாம். இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் திடீரென்று அந்த வீரன், அந்த கேப்டன், இளம் வயசு கேப்டன், கண் இமைக்க நேரத்துக்குள்ள அந்த நெருப்புக்குள்ள புகுந்து உயிரோடு எரிக்கிறாங்களே பதிமூணு வயசு பிள்ளைய, அப்படி குதிரையோடு போய் அப்படியே தூக்கி குதிரையில் வச்சுட்டு பறந்துடுறான். யாரும் எதிர்பார்க்கல. பறந்து குதிரை குதிரை எங்கே போச்சுன்னே தெரில. அந்த புகைக்குள்ளே புகுந்தவன், நெருப்புக்குள்ளே புகுந்தவன் இந்த பதிமூணு வயசு குழந்தையை தூக்கிட்டு போயிடுறான். பெரிய பரபரப்பு வருது. அந்த தஞ்சாவூர் ராஜாவே எதுக்கிறார். அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்துட்டுன்னு சொல்லி எதுக்குறாங்க. அந்த பெண்ணை சில நாட்களிலே தரங்கம்பாடி துறைமுகத்தில் யாருக்கும் தெரியாமல் கப்பல் ஏற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பிடுறாங்க. இந்த பெண் எங்கே இருக்குன்னு தெரில, இங்கெல்லாம் தேடுறாங்க. அவள் அங்கே படிக்கிறா, இங்கிலாந்தில் படிக்கிறா, பைபிள் படிக்கிறா, இயேசுவை அறிகிறாள், ஒரு கிறிஸ்தவளாகிறாள் கிறிஸ்தவளாகிறாள். அவளை காப்பாற்றினானே அவன் ஒரு வாலிபன்.
அவனே அவளை திருமணம் செய்கிறான். அவளுக்கு குளோரிந்தாங்கிற பெயரை கொடுக்குறான். அவள் ஒரு பிராமண பெண். குளோரிந்தா, குளோரிந்தா. அது ஸ்வாட்ஸ் ஐயருடைய காலம். அவன் திருமணம் செய்து தஞ்சாவூருக்கே கொண்டுந்துடுறான், யாருக்கும் தெரியாதபடி. அவனுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து பாளையங்கோட்டை கோட்டைக்கு வர்றான். பாளையங்கோட்டையில் ஒரு மிலிட்ரி அதிகாரியாக இருக்கிறான். அவனுடைய மனைவி குளோரிந்தா. அவனுடைய மனைவி குளோரிந்தா. ஒரு வாரில் குளோரிந்தாவுடைய கணவன் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மரித்து போகிறார். அதுக்கு பிறகு குளோரிந்தா பேப்டிசம் பெறா. அந்த பேப்டிசம் சர்வீஸுக்கு ஸ்வார்ட்ஸ் ஐயர் நடந்தே வர்றார், நடந்தே வர்றார். எங்கேருந்து? தஞ்சாவூர்லேருந்து திருநெல்வேலிக்கு பாளையங்கோட்டைக்கு நடந்தே வர்றார். நடந்தே வந்து அவளுக்கு பேப்டிசம் கொடுக்கிறார். அடுத்த ஆண்டு கடருது. அதுக்கு அடுத்த ஆண்டு ஒரு சபை உதயமாகுது பாளையங்கோட்டையில். முதல் சபை, முதல் ஆலயம். ஏற்கனவே ஓலக்குடிச கொஞ்சம் ஆலயங்கள் அவர் நம்ம தாவீது சுந்தரானந்தர் ஆரம்பித்த ஆலயங்கள். இப்போ பாளையங்கோட்டையில் அழகான கட்டடத்தோட ஒரு ஆலயம் உருவாகுது. அதையும் திறப்பதற்கு ஸ்வார்ட்ஸ் ஐயர் தஞ்சாவூர்லேருந்து நடந்தே வர்றார். சரித்திரம் சொல்லுது, அந்த குளோரிந்தா அம்மா கணவன் இழந்த அந்த குளோரிந்தா சுவிசேஷம் சொல்ல கொஞ்சம் தாய்மார்களோட மாட்டு வண்டியில், சில மாட்டு வண்டிகள், ரெண்டு மூணு மாட்டு வண்டி, அதில் பெண்கள் இருப்பாங்க. கிராமங்களில் ஊழியம் செய்வாங்க. அவன் அவன் கணவன் மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்ததுனால ஒரு நாற்பது கிராமங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கிராமங்கள், அதில் உள்ள வயல்கள் எல்லாம் அவனுக்கு சொந்தம்.
அதில் விவசாயிகள் விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாம் உரிமை வந்து அந்த மிலிட்ரி ஆஃபீஸர். அந்த நாற்பது கிராமமும் குளோரிந்தாவுக்கு உரிமையாகுது. அந்த கிராமங்களில் முதல்ல ஆலயம் கட்டுறா. அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆலயம் கட்டுறா. டோனா ஊர் வரைக்கும் வண்டியில் வந்து ஊழியம் செய்கிறத சரித்திரம் சொல்லுது. குளோரிந்தா ஆலயம் பாளையங்கோட்டையில் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே நிறைய வெளிநாட்டு மிஷினரிகள், வெளிநாட்டு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், இவங்க கல்லறெல்லாம் அங்கே இருக்குது. இவங்க கல்லறெல்லாம் அங்கே இருக்குது அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே. அந்த குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே சாயர் துரை, சாயர் துரை அவருடைய கல்லறையும் அங்கே தான் இருக்குது. சாயர் துரை யாருன்னா, தூத்துக்குடி துறைமுகத்தில் அந்த காலத்தில் கப்பல் வந்து நின்றுச்சுன்னா கப்பலுக்குரிய சரக்குகள், கப்பலுக்குரிய ஜாமானங்கள் இதெல்லாம் கொடுக்கிற ஒரு வியாபாரி சாயர், சாயர் துரை என்று அவரை சொல்கிறாங்க. வியாபாரி, கப்பலில் ஸ்டோர் பண்ணுறது, ஆகாரங்கள், பொருட்கள் இதெல்லாம் சப்ளை பண்ணுறது இவர். ஆனால் இவர் ஒரு செல்வந்தர். அந்த டைமில் தான் நிறைய ஆலயங்கள் உடைக்கப்பட்ட காலம் அது, எரிக்கப்பட்ட காலம் அது. இந்த சாயர்புரம், அது பக்கத்தில் நிறைய நிறைய கிராமங்களை அழித்தார்கள் ஜமீன்தார்கள். விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள் அந்த கிராமத்தை விட்டு விரட்டப்பட்டாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடாது, ஆலயம் எரிச்சிருவாங்க, கிறிஸ்தவங்களை காட்டுக்குள்ளே விரட்டிடுவாங்க, கிறிஸ்தவர்கள் காட்டுக்குள்ளே இருப்பாங்க. அப்படி விரட்டப்பட்ட கிறிஸ்தவர்களை போஷிக்கிறது இந்த சாயர் துரை. எங்கெங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் விரட்டப்பட்டார்களோ அவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பது, அவர்களுக்கு தங்க டென்ட் அடித்து கொடுப்பது, அவர்களுக்கு மறுபடியும் ஒரு நிலம் வாங்கி ஆலயம் கட்டி அங்கே சபையை ஆராதிக்க வழி செய்வது. அப்படி செய்யப்பட்ட ஒரு கிராமம் சாயர்புரம்.
அந்த சாயர்புரத்து மக்கள் தங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ண அவரை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த சாயர்துறை பேர்ன பேரையே வச்சு சாயர்புரம்னு வச்சாங்க. பிற்காலத்தில் போப் மிஷினரி போப் அங்கே தான் தங்கியிருந்தார், அங்கே தான் ஊழியத்தை செய்தார், அங்கே தான் பைபிள் காலேஜ் ஆரம்பித்தார், அங்கே தான் கல்லூரி ஆரம்பித்தார் போப் மிஷினரி. இன்றைக்கும் அந்த கிராமத்தில் ஆலயம்லாம் இருக்குது. எனக்கு அருமையானவர்களே, இது கடந்த கால சபை சரித்திரம். இப்படி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆலயம் கிறிஸ்தவர்கள் விரட்டப்பட்டார்கள், காடுகளில் ஒளித்தார்கள். ஒரு காலத்தில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது. இடையங்குடி கூட அப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டது. இடையங்குடி பக்கத்தில் நிறைய ஒரு கிறிஸ்தவர்களானார்கள். அவர்களை ஊரை விட்டே விரட்டிட்டாங்க. கிறிஸ்தவங்க யாரும் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது. அவங்க வீடை விட்டாங்க, ஆடு மாடுகளை இழந்தாங்க, அவங்க சொந்த நிலங்களை இழந்தாங்க, காடுகளில் ஒளிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களை கால்டுவெல் ஐயர் இடையன்குடி என்ற ஒரு இடத்த பணத்துக்கு வாங்கி, பணம் கொடுத்து வாங்கினார் அந்த இடத்த. அதுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி வீடு கட்டினார். அது அழகாக லைன் போட்டு தெரு தெருவா தெரு தெருவா ஐந்து லைன் போட்டு ஐந்து தெரு, அதில் ஒரு இருபத்தஞ்சி வீடு. காட்டுக்குள்ளே இருந்த ஒளித்து கொண்டு இருந்த அந்த முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களை அங்கே குடியேற்றி அங்கே ஒரு ஆலயம் கட்டினார். இன்றைக்கு அது இடையன்குடி. இப்படி நிறைய கிராமங்கள் உதயமானது. சாயர்துறை இன்றைக்கும் அவர் பெயர், அவரை ஜமீன் கூட்டம் சாயர்துறையை கொல்ல திட்டமிட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறான், அவன் உயிரோடு வைக்கக்கூடாது. சரித்திரத்தில் அவர் ஏறி வந்த குதிரையை சுட்டார்கள் என்று இருக்கிறது. அவர் ஏறி வந்த குதிரை சுடப்பட்டது. அவர் எப்படி செத்தார் என்று சரித்திரம் இல்லை. அவருக்கு ஆறு பிள்ளைகள், ஆறு பிள்ளைகள், அவருடைய மனைவி, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள். சாயர்துறை கொல்லப்பட்டார் என்று தான் நான் சொல்லுவேன்.
அவருடைய அடக்கம் குளோரிந்தா ஆலய காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. அங்கே தான் சாயர் மனைவி மக்கள் வாழ்ந்தார்கள். பிறகு கேரளாவில் அந்த பிள்ளைகள் படித்து பெரிய ஆட்களானார்கள் என்று சரித்திரம் சொல்லுது. எனக்கு அருமையானவர்களே, அநேக பாடுகள் மத்தியில் சபை உருவானது. சபை உருவானது. விரட்டப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், காடுகளில் தங்கியிருந்தார்கள். தங்களுடைய சொந்த வீடு, சொந்த கால்நடைகள், சொந்த நிலங்களை இழந்தார்கள். நம்முடைய ஆதி திருச்சபை முன்னோர்கள். அருமையானவர்களே, என்னுடைய மூதாதையர்கள் அப்படி குடியேற்றப்பட்ட ஒருவர் இடையங்குடியில். அந்த சந்ததியில் என்னுடைய அம்மா இருந்திருக்காங்க. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்ம திருச்சபை குறித்து எந்த அளவு அக்கறையோடு இருக்கோம். ஏதோ திடீர்னு ஆலயம் வந்துட்டு ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை பண்ணுறோம். தாவீது சுந்தரானந்தர் காலத்தில் சிலம்ப பயிற்சி எடுத்து போர் வீரர்கள் போல காணப்பட்டார்கள் சபை மக்கள். சபை மக்கள் ஊழியம் செய்தாங்க. ஸ்வாட்ஸ் ஐயர் காலத்தில் ஊழியம் செய்தாங்க. குளோரிந்தா அம்மா காலத்தில் மாட்டு வண்டியில் ஊர் ஊராக போய் ஊழியம் செய்தாங்க. ரோடு கிடையாது, மாட்டு வண்டியில் போய் ஊழியம் செய்தாங்க. அங்கங்கே சமைச்சு சாப்பிட்டாங்க. சபை மக்கள் சுவிசேஷ அறி அறிவிப்பதில் அக்கறையோடு இருந்தாங்க. கிராமங்களை குறித்து ஜெபித்தாங்க. இன்றைக்கு சுவிசேஷம் அறியாத கிராமங்களை குறித்து திருச்சபை மக்களுக்கு எந்த என்ன அக்கறை உண்டு? பக்கத்து கிராமம், அதை குற்றிய அதை பற்றிய கவலை, கரிசனை திருச்சபைக்கு உண்டா? ஆதி திருச்சபை, நம் முன்னோர்கள் அப்படி வளர்த்த திருச்சபை.
அன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் கிடையாது. ஆலயத்துக்கு பக்கத்திலே பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டது. பெண்கள் படித்தாங்க, ஆண்கள் படித்தாங்க. அருமையானவர்களே, அருமையானவர்களே, பாடுகள் மத்தியில் சபை உருவானது, சபை வளர்ந்தது, சபை வளர்ந்தது. கர்த்தர் திருச்சபையை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இன்றைக்கு உலகம் முழுவதும் நம்ம வாழ்கிறோம். இதை கேட்கின்ற அருமையானவர்களே, இந்த திருச்சபை மக்கள் உலகம் முழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆதி சபை மக்கள் பாடுகள் மத்தியிலே ஆண்டவரை மறுதலிக்கலை, ஆண்டவரை சாட்சி பகிர்ந்தாங்க, ஆண்டவரை சாட்சி பகிர்ந்தாங்க. அநேக சபைகள் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலே ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் ராமநாதபுரம் எல்லைக்கு போவாங்களாம். ஒரு மாதம் டென்ட்டு போட்டு அங்கே தங்கியிருப்பாங்களாம், அங்கே தங்கியிருப்பாங்களாம். அங்குள்ள மிஷினரிகளோட டென்ட்டில் தங்கியிருந்து ஒரு மாதம் ஊழியம் செய்துட்டு மறுபடியும் திருநெல்வேலிக்கு வருவாங்களாம், தங்க ஊருக்கு வருவாங்களாம், இன்னொரு குரூப் போவாங்களாம். இப்படி ஊழியம் செய்திருக்காங்க. ஒரு மாதம் ஒரு பத்து பேர் ராமநாதபுரம் ஏரியாவுக்கு போகிறாங்கன்னா அந்த பத்து பேர் குடும்பத்தையும் கவனிக்க வேண்டியது சபை. அந்த சபை பொறுப்பெடுக்குமா? அருமையானவர்களே, இப்படி வளர்ந்துருக்கோம் நம்ம, இப்படி பாடுபட்டிருக்கோம், இப்படி உழைச்சிருக்கோம், இப்படி உழைச்சிருக்கோம். அப்படி உருவாக்கப்பட்ட வேர்வையில் அநேக இடத்துல அடித்தாங்க, விரட்டினாங்க. இப்படி வளர்ந்த சபை நாம். இன்றைக்கு சபையை குறித்து நமக்கு என்ன அக்கறை? சபையை குறித்து கர்சனை, ஜெபம், கண்ணீரோடு ஜெபிக்கும் ஜெபம், மற்ற கிராம மக்கள் இயேசுவை அறியணுங்கிற கர்சனை, கர்சனை இன்றைக்கு நமக்கு உண்டா? அப்படியே நாம் ஜெபிப்போமா?
இயேசுவே, எங்கள் நாட்டில் கிறிஸ்தவர்கள் நூறு பேருக்கு மூணு பேர். எங்கள் நாட்டு நிலைமை. இயேசு என்ற வார்த்தை கேள்விப்படாத கோடிக்கணக்கான மக்கள். நாங்கள் சபையாக யோசிக்கணும்ப்பா. யாரோ துட்டு கொடுப்பாங்க, ஊழியம் செய்யலாம், அப்படி இல்லை. எனக்கு பொறுப்பு உண்டு. ஆண்டவரே, கர்சனையை தாரும், அறியாத மக்களை குறித்து கண்ணீரை தாரும், இருளில் வாழும் மக்களை ஒளிக்குள் கொண்டு வர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.